நான் என்ன செய்யறேன்னு தெரிஞ்சுதான் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்காக எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன்.
உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லையா? நேத்திய சம்மந்தக்கார வீட்டில் என்னென்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த பிரச்சனையில என் மகளுக்கு நீதி வேணும் தாயா என்னை நானே அடிச்சுக்கிருக்கேன். அதுக்காக எங்க மேல தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. அந்த பிள்ளைக்கு படிக்கணும் ஆசை இருந்தனால தான் அந்த கல்யாணத்தை நிறுத்துங்கிற எண்ணத்துல அந்த பிள்ளை போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்துச்சு. அதை கேட்டு போலீஸ் கல்யாணத்தை நிறுத்த வந்த இடத்துல ராசாங்க ஐயா போலீஸ் மேல கை வைக்க அவர் கைது பண்ணி ஜெயில போட்டாங்க. அதெல்லாம் எதாச்சும் நடந்த ஒரு விபத்து மாதிரி தான். அந்த பிள்ளை கல்யாணம் வேணாம்னு சொல்லி போலீஸுக்கு ஃபோன் பண்ணிச்சே தவிர ராசாங்க ஐயாவை செயல்கணும்னு நினைச்சு அந்த பிள்ளை செய்யலையா? நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இதுல பழி வாங்குறதுக்கோ திட்டமிட்டோ இந்த பிள்ளை எதுவும் பண்ணலையா? அப்படி என் மகன் அறியாம செஞ்ச செயலுக்காக என் மகன் கூட ஒட்டு கிடையாது உறவு கிடையாதுன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா இந்த பிள்ளை உறவை அத்து வாழா வெட்டியா என் பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கய்யா. அதை பார்த்து என்னால சும்மா இருக்க முடியலைங்கய்யா. என் மக பச்சை மண்ணியா, புருஷன் கூட வாழ வேண்டிய வயசுல இப்படி வாழா வெட்டியா என் வீட்டுல வந்து இருக்கிறத என்னால தாங்க முடியலையா. இந்த பிள்ளை தெரியாம செஞ்ச தப்புக்கு பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்துட்டேன் என் மகளுக்கு நீதி வேணும்னு இங்க வந்து நிக்கிறேன். இதை நான் கொடுத்த பிராதம் எடுத்துக்கிட்டு பெரிய வீட்டுக்காரங்க சொல்லி நீங்க தான் என் பஞ்சாயத்தை கூட்டணும். அவங்க வந்து என்ன நடந்துச்சு, அதுல நாங்க என்ன பண்ணோம்னு தீர விசாரிச்சு என் மகளுக்கு மறுபடியும் அவங்க வாழ்க்கை கொடுக்கணும். இதான் என் பிராது. அப்படி பஞ்சாயத்தை கூட்டுற வரைக்கும் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம ரப்பும் பகலும் பார்க்காம சாகுற வரைக்கும் என்னைய நானே அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஏய் செல்லப்பாண்டி, அடிச்சுக்காதப்பா, சொல்றதை கேளு. அடிச்சுக்காத, சொல்றதை கேளுப்பா.
இதான் என்னோட பிராது. இதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் எனக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கிறேன்.
நிறுத்துன்றல்ல, நம்ம பாத்துக்குவோம் அப்புறம். நிறுத்து. ஏய் செல்லப்பாண்டி, கொஞ்சம் பொறுப்பா. எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் போதே மறுபடியும் அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஐயா, நான் என் பிராத சொல்லிட்டேன்யா. அதுக்கு நீங்க என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுங்க. அது வரைக்கும் நான் இப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருப்பேன், அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.